Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து ஆசீர்வாதமாக காணப்படுவீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் இந்த 2024ஆம் வருடத்துல, இந்த வருஷத்திலிருந்து 2025 புதிய ஆண்டிலே கால் வைக்க போகிறோம். ஆகையினால இந்த 24வது வருஷத்துல, அதாவது 2024 வருஷத்துல கர்த்தர் தாமே நமக்கு செய்த நன்மைக்காக நாம் நன்றி செலுத்த போகிறோம். நல்லா கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த வருஷத்துல நம்மளோடு கூட இருந்தவங்க எத்தனை பேர் நம்மளை விட்டு இறந்து போயிருப்பாங்க, காணப்படாமல் போயிருப்பாங்க. சில பேர் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போட்டு பிரிவாய் போயிருப்பாங்க, குடும்பத்தில பிரிவினைகள் வந்திருக்கும், நம்மளோடு கூட தொடர்ந்து வர முடியாத சூழ்நிலை. அப்போ ஒரு பக்கம் வருத்தம், துக்கம், வியாதிகள், மனபாரங்கள், வருமான குறைவுகள், இது எத்தனையோ நிறைய காரியங்கள் உலக காரியத்தில் அநேக நமக்கு இழப்புகள் வந்திருக்கலாம். இவை எல்லாவற்றையும் கர்த்தர் அதிலிருந்து நம்மளை மீட்டெடுத்து இந்த 2025ஆம் ஆண்டுல நம்மளை கொண்டு போய் சேர்க்க போகிறார். இந்த பழைய வருஷத்துல கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக, நம்மளை பாதுகாத்ததுக்காக, நம் பிள்ளைகளை பாதுகாத்ததுக்காக, நமக்கு ஜீவனை கொடுத்து 3 வேளை உணவை கொடுத்து சரீர பாதுகாப்பு கொடுத்த அந்த தேவனுக்கு இது நன்றி சொல்கிற நாட்கள். இந்த வருஷத்துல கடைசி நாட்கள் இருக்க நம்ம நிச்சயமா நன்றி செலுத்திட்டு தான் அடுத்த வருஷத்துக்கு நம்ம கால் எடுத்து வைக்கப்பட முடியும். அதனால இன்றைக்கு நன்றியை குறித்து, நன்றி செலுத்தும் விதத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். சங்கீத புத்தகத்துல 103ஆம் சங்கீதத்தை நாம் தியானிக்கலாம். 103ஆம் சங்கீதத்துல நான் 1-2 வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. இது தாவீதுடைய சங்கீதம். 103ஆம் சங்கீதம் தாவீதின் சங்கீதம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. மீண்டுமாக, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கைய இங்கே எழுதி வைத்திருக்கிறார். தாவீது ராஜாவுக்கு சிறு பிரயாயத்திலிருந்து கர்த்தர் அரியணையில் ஏறி 3 முறை அரியணையில் ஏறி வாழ்க்கையில, அதை தன்னுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாறப்பட்டு அந்த அரியணையில உட்கார ராஜரீகம் செய்த போதுதான் இந்த சங்கீத 103ஆம் சங்கீதத்தை அவர் எழுதுகிறார். தாவீதுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? சிறு பிரயாயத்திலிருந்து மிகவும் கஷ்டப்பட்ட வாழ்க்கை, நொறுக்கப்பட்ட வாழ்க்கை, ஒடுக்கப்பட்ட வாழ்க்கை, சகோதரர்களால் தந்தை தாய் தகப்பனால் புறக்கணிக்கப்பட்ட வாழ்க்கை, தன்னுடைய ஆளுகின்ற ராஜா சவுல்னால புறக்கணிக்கப்பட்ட ஒரு ராஜா, 12 கோத்திரங்களும் தாவீதை விரோதமாக பார்த்த நாட்கள்.
அந்த நாட்களிலே தாவீது அனுபவித்த அந்த நாட்களிலே தான் கர்த்தர் என்னை பாதுகாத்தார், என்னை பலப்படுத்தினார், எனக்கு சகாயம் செய்தார் சொல்லி நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஸ்தோத்திர சங்கீதத்தை 103ஆம் சங்கீதத்தை அவர் எழுதுகிறதை குறித்து பார்க்கிறோம். தாவீதை குறித்து சொல்றாங்க பாருங்க. 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். தாவீதுடைய கடைசி வார்த்தைகள். அப்ப என்ன அர்த்தம்? சிறு பிரயாயத்திலிருந்து ராஜரீக அபிஷேகம் பெற்று அரியணையில் உட்கார்ந்த பொழுது இந்த வார்த்தையை அவர் எழுதுகிறார். அதாவது எல்லாவித கஷ்ட நஷ்டத்தையும் கர்த்தர் என்னை காப்பாற்றி, என்னை சந்தித்து, என்னை பலப்படுத்தி, என் நிந்தைகளை நீக்கி என்னை ராஜாவா உட்கார்ந்து வைத்திருக்கிறார் என்று சொல்லி அப்பொழுது நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த தாவீது இந்த சங்கீத 103ஆம் சங்கீதத்தை எழுதுகிறார். கவனிங்களேன், தாவீதுடைய கடைசி வார்த்தைகள். மேன்மையாய் உயர்த்தப்பட்டு யாக்கோபுடைய தேவனால் அபிஷேகம் பெற்று இஸ்ரவேலின் சங்கீதங்களை இன்பமாய் பாடின ஈசாயின் குமாரனாகிய தாவீது என்னும் புருஷன் சொல்லுகிறது என்னவென்றால், என்ன அர்த்தம் புரிகிறதா? தாவீது ஆட்டை மேய்த்துக் கொண்டிருந்தவர். ஆடு மேய்க்கும் பொழுது அந்த சமுதாயத்திலே, அந்த பிறந்த ஊரிலே, அந்த பட்டணத்திலே அவர் பட்ட கஷ்டங்கள், சொந்த பந்தங்கள் மூலமாக பட்ட கஷ்டங்கள், விரோதிகள் மூலம் பட்ட கஷ்டங்கள், ராஜ்யத்திலே பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நினைத்து கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த சோத்திர சங்கீதத்தை எழுதுகிறார். இப்ப எழுதும் போது பாருங்க, 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரத்துல தான் இந்த 103ஆம் சங்கீதத்தை எழுதுகிறார். ஒரு அலிலியா சொல்லாமா? அந்த சங்கீதத்துல சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. அது என்ன ஸ்தோத்திரி? ஸ்தோத்திரி அப்படின்னு சொன்னா நன்றி செலுத்துவது என்ற அர்த்தமா? இஸ்ரவேல் மக்கள் ஒவ்வொரு வருடமும் அல்லது ஒவ்வொரு வாரம் எப்பெல்லாம் தேவாலயத்துக்கு கடந்து போறாங்களோ அப்பெல்லாம் சென்று கர்த்தரை ஸ்தோத்தரிப்பாங்க. அதாவது நன்றி செலுத்துவாங்க. ஸ்தோத்திரம் நன்றி செலுத்து, தூய தமிழ்ல நன்றி செலுத்தும் விதம் என்று அர்த்தம். அது மாத்திரம் அல்ல, ஒவ்வொரு யூதனும் தேவாலயத்துல கால் எடுத்து வைக்கும் பொழுது, அதாவது தன்னுடைய வெள்ளாமை நிலத்திலே விளைந்த பொருட்களை கொண்டு போய் கர்த்தருக்கு நன்றி செய்த விதமாக செலுத்தி இந்த 103ஆம் சங்கீதத்தை அந்த ஆசாரியர்கள் பாடுவார்களாம். அப்ப வருஷத்தின் முடிவுல எல்லாரும் சர்ச்சைக்கு போவாங்க. வருஷத்தின் முடிவில் எல்லாரும் தேவாலயத்துக்கு போவாங்க யூத மக்கள். அங்க இந்த 103ஆம் சங்கீதம் பாடப்படுமா? எவ்வளவு என்னன்னா 103ஆம் சங்கீதம்னால கர்த்தரை நன்றி செலுத்தும் விதமாக, எப்படின்னா தன் உள்ளத்தின் ஆழத்திலும் நன்றி செலுத்தும் விதமாக தான் இந்த 103ஆம் சங்கீதம் எழுதப்பட்டிருக்கு. யூதர்களுக்கு மாத்திரம் இந்த 103ஆம் சங்கீதம்ல நமக்கும் நாமும் இந்த 2024 கடந்து 25 காலெடுத்து வைக்க போற புதிய ஆண்டிலே, பழைய ஆண்டிலே கர்த்தர் நமக்கு என்னெல்லாம் செய்ததோ அதை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்தப்பட வேண்டும். சரி, எபிரேய மொழியில இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பாருங்களாமே. எபிரேய மொழியில இதுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க? இந்த 103ஆம் சங்கீதத்துக்கு, ஸ்தோத்திரத்துக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க. அதாவது பராக்.
பராக் அப்படின்னா சாஷ்டாங்கமாக விழுந்து தேவனை வணங்குவது. தேவ ஆலயத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கடந்து போய் தன் தேவன் கொடுத்த எல்லா பொருளையும் சமதரித்த எல்லா பொருளையும் அங்கே பலியிட்டு சாஷ்டாங்கமாக விழுந்து, பராக் அப்படின்னா சாஷ்டாங்கமாக விழுந்து வழங்குவது அர்த்தம், வணங்குவது, தேவனை வணங்குவது, நன்றி செலுத்தும் விதமாக. ரெண்டாவது ஜமர் அப்படின்றாங்க. ஜமர்னா கர்த்தரை புகழ்ந்து பாடுவது. முதல்ல பார்த்தோம் சாஷ்டாங்கமாய் விழுந்து வணங்குவது, அது எபிரேய மொழியில பராக் அப்படின்னு பார்த்தோம். ஜமர் அப்படின்னா கர்த்தரை புகழ்ந்து பாடுவது. மூன்றாவது தோடா. தோடானா நன்றி சொல்ல வேண்டும். இப்ப என்ன அர்த்தம்னா பராக் ஜமர் தோடா அப்படின்னா கர்த்தரை பயத்துடைய சாஷ்டாங்கமாய் தேவாலயத்தில் விழுந்து கர்த்தரை துதித்து புகழ்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லப்பட வேண்டும். இதான் அர்த்தம். 103வது அர்த்தம் என்ன அர்த்தம்னா சாஷ்டாங்கமாய் விழுந்து கர்த்தரை துதித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லப்பட வேண்டும். பராக் ஜமர் தோடா. அல்லேலூயா சொல்லலாமா? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அதாவது தோடா ரஃபா அப்படின்னா மிக அதிகமாக நன்றி செலுத்தி விதம். இதுக்கு எல்லாத்துக்கும் மூன்று பேருக்கு சேர்த்துதான் இந்த மூன்றுக்கு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா ஸ்தோத்திரம் செலுத்துவது. அப்ப ஸ்தோத்திரம் செலுத்துவது என்ன அர்த்தம்? தேவாலயத்திலே கடந்து போய் சாஷ்டாங்கமா விழுந்து கர்த்தரை புகழ்ந்து நன்றி சொல்ல, தன் வாயினால ஆத்துமாவிலிருந்து நன்றி செலுத்த சொல்லப்பட வேண்டும். இதுதான் தாவீது செஞ்சார். தாவீது மாத்திரம் அல்ல, தன் ராஜ்யத்திற்கு அத்தனை யூதர்களும் இதை செய்ய வேண்டும் தான் 103ஆம் சங்கீதத்தை எழுதி வைத்தார். தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நன்றாய் கவனிங்களேன். அங்க மூன்று விதமாக பிரிக்கிறார் அந்த தாவீது. என்ன சொல்றேன்னா, முதல்ல என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, இரண்டாவது என் முழு உள்ளமே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரி, மூன்றாவதாக அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று மூன்று தலைப்புகளை வைத்து ஆண்டவரை அவர் எழுதி வைத்தார் தாவீது. அதெல்லாம் யூத மக்கள் இன்றும் பாரம்பரியமாக கடைபிடித்துக் கொண்டு வருகிறார். நாம் என்ன செய்து கொண்டு வருகிறோம்? கர்த்தர் 2024 நம்ம பாதுகாத்த நம்ம பிள்ளைகளை, மனைவியை, வேலை ஸ்தலங்களை, உடல் நிலத்தங்களை, வருமானங்களை, பயணங்களை, சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் குறித்து நடத்தியிருக்கிறார். நாம் எப்படி நன்றி செலுத்தப்பட வேண்டும்? உள்ளத்திலிருந்து, ஆத்துமாவிலிருந்து நன்றி செலுத்தப்பட வேண்டும். அதை என்ன சொல்றார் தாவீது பார்த்தீங்கன்னா, நீயும் உன் ஆத்துமாவும் உன் தேவனும், உன்னை படைத்த தேவனும், உன் ஆத்துமாவிலிருந்து தனிப்பட்ட முறையில தேவனுக்கு நன்றி செலுத்து. அதுதான் நீ 2024 பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துக்கு அடையாளம் என்று சொல்லுகிறார். ஒரு மனுஷனுக்கு ஒரு பொருளை கொடுத்தா 10 தடவை thanks சொல்றோம். நன்றி பிரதர், நன்றி பிரதர், thanks brother, thanks ஐயா, thanks sir அப்படின்றோம் இல்லையா? ஆபத்து நேரத்துல உதவி செஞ்சா கர்த்தர் பல நாட்கள் ஆபத்து நேரத்துல உதவி செய்து சீர்பட்டு பலப்படுத்தி சகாயம் செய்து நம்ம நடத்தியிருக்கிறார். நமக்கு உதவி செஞ்சுக்க நம் உள்ளத்தின் ஆழத்திற்கு நன்றி செலுத்தி நமக்கு மேல் இருந்த கடமையாய் காணப்படுகிறது. நன்றி மறவாமல் இருக்கக்கூடாது. நீங்க நன்றி செலுத்தலைன்னா அடுத்த வருஷத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. ஒரு சொல்லலாமா? இங்க மூன்று வகையா இருக்கிறார்களா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அதுதான் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஆத்துமாவில்தான் உயிர் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஆதியாகமம் 2:7 வாசிக்கிறோம்.
கர்த்தர் மண்ணை கொண்டு மனுஷனை உண்டாக்கினார். அவன் நாசியில ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமானான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒவ்வொரு மனுஷனும் உயிர் உள்ளவன். எப்படிப்பட்ட உயிர் உள்ளவன்? பரிசுத்த ஆவியினாலே உயிர் பெற்றவன். அப்போ இந்த பரிசுத்த ஆவியினால இருக்கப்பட்ட இந்த ஆத்துமா என்ற உயிரிலிருந்து தான் தேவனுக்கு நன்றி செலுத்தப்பட வேண்டும். ஏனோ தானோன்னு இல்ல. இந்த வருஷம் என்னத்தை கொடுத்தாரு, 25ல என்னத்தை கொடுக்க போறாரு, இது அவிவிசுவாசம். அடுத்த வருஷத்துல நான் இன்னும் மேன்மையா உயர்த்தப்படுவேன், அடுத்த வருஷம் இன்னும் நான் வளருவேன், இன்னும் ஊழியம் செய்வேன், இன்னும் பல பேருக்கு நான் உதவியா இருப்பேன். அதுதான் ஆத்துமாவிலிருந்து நன்றி செலுத்தணும். ஹalleluya. அதான் நாங்க சொல்லப்படுறீங்க, ஆத்துமாவிலிருந்து நாம் நன்றி செலுத்தப்பட வேண்டும். நல்லா கவனிங்களா? உயிர் தேவன் கொடுத்த உயிர் இந்த ஆத்துமால இருக்கிறதுனால நாமும் அந்த தேவனும் உள்ளத்தின் ஆழத்திலும் தனிப்பட்ட முறையில தன் ஆத்துமாவிலிருந்து தேவனுக்கு நன்றி செலுத்தப்படும். அதுதான் தாவீது செஞ்சார். ரெண்டாவது பாக்குறேன், என் முழு உள்ளத்தோடு, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. பரிசுத்த நாமன்றது என்ன? இயேசு கிறிஸ்துக்கு இன்னொரு பேரு பரிசுத்த நாமம். ஏசாயா புத்தகத்துல 57ஆம் அதிகாரத்துல அவர் எப்படிப்பட்டிருப்பாருன்னா, 15 வாசிக்கிறேன். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவராக மகத்துவரும் உன்னதமானவரும் உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்தில் வாசம் பண்ணுகிற நான். அப்ப எப்படிப்பட்ட ஆண்டவர் அவர்? உன்னதத்திலே வாசம் செய்ய அவருக்கு இன்னொரு பேர் பரிசுத்தம் இல்லையா? என் முழு உள்ளமே அப்படின்னா அர்த்தம், உள்ளத்தில் முதல்ல ஆத்மால இருந்து தேவனுக்கு நன்றி செலுத்தணும். கர்த்தர் நமக்கு கொடுத்த நன்மைக்காக நன்றி செலுத்தணும். ரெண்டாவது முழு உள்ளமே. முழு உள்ளம் என்ன? மனசு. நம்முடைய அவயங்களை அனைத்தும் டோட்டலா நடத்துது. அதுக்கு நடத்துறதுக்கு கண்ட்ரோல் எங்க இருக்குதுன்னா நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறது. முதல்ல ஆத்மால நன்றி செலுத்தணும். ரெண்டாவது முழு உள்ளத்தோட, ஏனோ தானோ இல்ல. இந்த வருஷத்துல நம்ம ஏனோ தானோ ஆராதிச்சிருப்போம், சபைக்கு போகாம இருப்போம், நன்றி அறிதல் இல்லாம இருந்திருப்போம், ஊழியத்தை செய்யாம இருந்திருப்போம், 4 பேருக்கு நற்கிரிகள் செய்யாம இருந்திருப்போம், 4 பேர் திட்டி இருப்போம். ஏனோ தானோ நானும் ஒரு கிறிஸ்தவன், ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகணும், இப்படி எல்லாம் போயிருப்போம். இது முழு உள்ளம் கிடையாது. ஆனா அதையும் மன்னித்து கர்த்தர் நம்மளை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் பாருங்க. புதிய ஆண்டுகளை கொண்டு போக போறார். அதனால முழு உள்ளத்தோடு, இந்த முழு உள்ளத்தோடுன்றது என்ன அர்த்தம்னா, உள்ளத்தை மாத்திரம் சொல்ல, அந்த முழு உள்ளம் தான் அனைத்து அவயங்களும் ஆபரேட் பண்ணுகிறது. அதிலிருந்து நீ தேவனை ஸ்தோத்திரம் பண்ணு, நன்றி செலுத்து. ஹalleluya. நல்லா கவனிங்களா? மூன்றாவதாக கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அப்படின்னா உபகாரம் என்ன அர்த்தம்? உதாரணத்துக்கு பாக்குறோம், இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்துக்கு கடந்து போகும் பொழுது கர்த்தர் அவங்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். என்ன காரணம்? உபாகமத்துல 8ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிற பாருங்களேன், நீங்க அந்த தேசத்துக்கு போகும் பொழுது வெள்ளாமை விதைப்பீங்க. அவ்வளவு தெளிவா சொல்லிட்டு இருக்காரு பாருங்களேன், அழகா சொல்லிட்டு வர்றாரு. நீங்க ஒரு தேசத்துக்கு போகும் பொழுது உங்க தேசத்துல இருக்கும்போது உங்க ட்ரெஸ் எல்லாம் குறையாது, பழசாகாது, எல்லாமே புதிதாகும். நீங்க எந்த தேசத்துல விதை விதைக்கிற அதை நல்லா விதைய செய்வேன். அங்க சொல்றாரு பாருங்களேன், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை நல்ல தேசத்தில் பிரவேசிக்க பண்ணுகிறார். அது பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் இருந்து புறப்படுற ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம். உபாகமத்துல 8ஆம் அதிகாரத்துல 7 இருந்து சொல்றாரு, சட்டம் கொடுக்கிறாரு. அது கோதுமை, வார்கோதுமை, திராட்சை செடி, அத்தி மரங்களும் மாதுளை செடிகளும் உள்ள தேசம். அது ஒலிவ மரங்களும் எண்ணெயும் தேனும் உள்ள தேசம். அது தாட்சி இல்லாமல் அப்பம் புசிக்கிறதும் ஒன்றும் உனக்கு குறைவில்லாதமான தேசம். அது கல்லுகள் இரும்பாய் இருக்கிறதும் செம்பு வெட்டி எடுக்கிறதும் மலைகள் உள்ள தேசம். ஆகையினால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கில் உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய். இஸ்ரவேல் மக்களுக்கு சட்டம். அப்படி என்ன அர்த்தம்னா, உன்னை எகிப்திலிருந்து கானானுக்கு கொண்டு போற பரம கானான் பரலோகம், அதுக்கு உதாரணம் தான் கானான். அந்த கானானுக்கு கொண்டு போகும்போது கர்த்தர் உங்களை என்னெல்லாம் உங்களை வெள்ளை நிலத்துல விளைய செய்யறாரோ அதுக்கெல்லாம் நீங்க நன்றி செலுத்துங்க. சகல உபகாரங்கள் என்பது அதுதான். 2 சாமுவேல் புத்தகத்துல நல்லா கவனிங்க. சாமுவேல் புத்தகத்தில் தாவீது ராஜா ஆட்டை மேய்த்து கொண்டிருந்தவரு அரசனாக்கப்பட்டு அவரு அழகான மச்சி வீட்டிலே வாழ்கிறார். மச்சு வீடுன்னு சொல்லுவாங்க வச்சுங்களேன், வாழ்றாரு பாருங்களேன். நான் வாசிக்கிறேன் பாருங்க. 2 சாமுவேல்ல 5ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவன கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, அங்கு அவன் எப்ரோனில் இருக்கும் பொழுது வந்தபோது பின்பு எருசலேம் இன்னும் அதிகமான மறுமனையாட்டிகளையும் அதிகாரியும் கொண்டான். இன்னும் அதிக குமாரர்கள் குமாரத்திகளும் தாவீதுக்கு பிறந்தார்கள். அப்படின்னா அந்த சகல உபகாரம் தான். பிள்ளையை கொடுத்து, குடும்பத்தை கொடுத்து, அதுக்கு உணவு கொடுத்து, மோசிக்கு செய்து, இதுதான் சகல உபகாரங்கள். அதை சொல்ற 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல, 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல, உன் வீடு உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் கட்டப்பட்டு. நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல 11 வாசிக்கிறேன். அங்க சொல்றாரு, உன் எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறு பண்ணினேன், இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார். ரெண்டாவது பாருங்க, உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கு உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனமும் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன அர்த்தம்னா, சகல உபகாரம் இதுதான். ஒரு மனுஷனை கர்த்தர் படைச்சார்னா அவருக்கு தேவையான அத்தனையும் கர்த்தர் கொடுத்து நடத்துவாராம். தாவீதின் வாழ்க்கையில ஆட்டை மேய்த்து கொண்டிருவர் அரசனாக்கப்பட்டார். அது நன்றி விதமான 103ஆம் சங்கீதத்தை உபகாரங்கள். சகல உபகாரம் வாழ்க்கைக்கு ஒரு பிள்ளையை கொடுக்கிறாரு, ஒரு மனைவியை கொடுக்கிறாருன்னா அதை நடத்துவதற்குரிய சத்துவங்களை கர்த்தர் தருவார். அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, மனைவிக்கு என்ன செய்யணும், பிள்ளைகளை வளர்க்கணும், படிக்கணும், படிக்க வைக்கணும், அதை டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், வேலை வாங்கி கொடுக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், பேர பிள்ளைகளை பார்க்கணும், இதெல்லாம் உபகாரங்கள். ஒரு மனுஷனுக்கு தேவையான காரியங்கள் அத்தனையும் கர்த்தர் சந்திச்சார்னா அதுக்கு நன்றி சொல்லப்பட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே ஒரு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, சகல உபகாரம் மகரவாதே. தாவீது சொல்றான், அந்த நன்றிக்காக எழுதுறான். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்துல பாருங்களேன், தேவனீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கும் நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்.
அப்ப வீடும் ஆஸ்தியும் என்ன இருக்குது? ஆண்டவர் கொடுக்கிறது இல்லையா? வீடும் ஆஸ்தி பிதாக்களுக்கு சுதந்திரன்றாங்க. மனைவிதான் கர்த்தர் அருள் ஈவு. அப்ப அந்த ஈவு யார் தரார்? மனைவியோ பிள்ளைகள், சந்ததிகள், எல்லாம் கிடைக்கிறது பாருங்களேன். அதெல்லாம் உபகாரங்கள். அதெல்லாம் யார் கொடுக்க? தேவன் கொடுக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு அலையிலேயா செல்லலாமா? அதுக்காக தான் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்தப்பட வேண்டும். ஒரு அலையிலேயா சொல்லலாமா? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஹல்லேலூயா. கவனிக்கிறோம். அப்போ கர்த்தர் நமக்கு செய்த உபகாரங்களை என்றைக்கும் மறவாதீர் என்று சொல்லப்பட்ட வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில பாருங்களேன், 103ஆம் சங்கீதத்துல மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கு. நாம எதற்கெல்லாம் நன்றி செலுத்தணும்? நல்லா கவனிங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஒரு சாதாரண மண்ணு. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்களேன். அதாவது 103ஆம் சங்கீதத்தில் மிக தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு என்னெல்லாம் நன்மை செய்கிறார் பாருங்க. நான் வாசிக்கிறேன் பாருங்க. 103ஆம் சங்கீதத்துல 13 வாசிக்கிறேன் பாருங்களேன். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல கர்த்தர் நமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஒன்று, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அநாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த 2024ல கர்த்தர் அநேக பேருக்கு உதவி செஞ்சிருப்பார். பிள்ளைகளுக்கு தகப்பன் எப்படி உதவி செய்வார், பிள்ளைகளுக்கு உதவி செய்கிற தேவன். அதனால்தான் அவருக்கு சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார் என்று என்றென்றைக்கு கோபம் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுது. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு கர்த்தர் இவ்விதமாக ஆசீர்வதிக்கிறாராம். என்னதான் தப்பு செஞ்சு வந்தா கூட கர்த்தர் ஒரு மனதுருகம் உள்ள கர்த்தர். யாத்திராகம புத்தகத்துல 34ஆம் அதிகாரம் 32 வாசிக்கிறோம். கன்றுக்குட்டி செஞ்சு வணங்கிட்டாங்க, கன்றுக்குட்டி செஞ்சு வணங்கிட்டாங்க. அதனால அநேகர் கொலை செய்யப்பட்ட 3000 பேர் விழப்பட்டாங்க. ஆனா கர்த்தர் மனசாப்பட்டு அப்படியே விட்டுல, அந்த மக்களை ஒதுக்கி தள்ளல, அவர் சேர்த்து கொண்டாராம். மோசே சொல்றாரு, யாத்திராகம 34ஆம் அதிகாரம் 4-5 வாசிக்கிறோம் பாருங்களேன். பாருங்களேன். கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார். கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போற கர்த்தர் அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தம் மகாதயும் சத்தியம் உள்ள தேவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? தப்பு செஞ்சுட்டாங்க இஸ்ரவேல் மக்கள், ஒதுக்கி தள்ளல. அவருக்கு பயந்தவர்களுக்கு மனம் மாறப்பட்டு ஒரு பிள்ளைக்கு தகப்பன் உதவி செய்வது போல தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு உதவி செஞ்சாராம். நம்முடைய வாழ்க்கையில அப்படித்தாங்க. தப்பு செஞ்சிட்டோம், தப்பு செஞ்சிட்டோம். இந்த வருஷத்துல ஒப்பு கொடுத்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்துவோம். அப்பதான் புதிய ஆண்டிலே நம்மளால பிரவேசிக்க முடியும். நம்ம எப்படிப்பட்ட மக்கள் தெரியுமா? சங்கீதக்காரன் தாவீது சொல்ற 103ஆம் சங்கீதத்துல, நாம் நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார், நம் மண்ணுன்னு சொல்றாரு.
அது மாத்திரம் இல்ல, மனுஷனுடைய நாட்கள் புல்லை போல ஒப்பா இருக்கிறது, புல்லுக்கு ஒப்பா இருக்குது. வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அது மேல் வீசின உடனே அது இல்லாமல் போயிற்று. அது இருந்தது இல்லாமல் போயிற்று, இருந்த இடமும் இனி அதை அறியாது. அப்படின்னா அதான் மனுஷன் ஒரே சாதாரண தூசி மண்ணு. அந்த மண்ணை கூட கர்த்தர் 2024 ஆசீர்வதித்து அவருக்கு அநேக நன்மைகளை கொடுக்கிறார். அப்படி இருக்கும்போது நம்ம உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம நன்றி செலுத்த வேண்டாமா? தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, என்னெல்லாம் நம்மளுக்கு கர்த்தர் மன்னிச்சாராம்? முதல்ல பாவத்தை மன்னிச்சார் சொல்றாங்க. 103ஆம் சங்கீதத்துல பாருங்க, 10ஆம் வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு சகாயம் செய்யாமல் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுறவர் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதா இருக்குது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமா அவருடைய பாவங்கள் நம்மை விட்டு விலகினார். பாத்தீங்களா, நம்ம பாவம் செஞ்சுட்டோம். 2024 பாவம் செஞ்சோம் இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் கர்த்தர் மன்னித்து உதவி செஞ்சு கொண்டிருந்தார். அதை நினைச்சு கர்த்தர் முதல்ல நன்றி செலுத்தணும். பாவத்தை மன்னிச்சாராம். ஏசாயா 44:22 வாசிக்கிறோம், உன்னுடைய பாவத்தை கார்மேகத்தை போல அகற்றி விட்டேன். ஏசாயா 38 உன்னுடைய பாவத்தை என்னை முதுகுக்கு பின்னாக போட்டு விட்டேன். மீகா 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறோம், உடைய பாவத்தை சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? 2024 நீ ஒழுங்கா துதிக்கல, சோத்திரம் பண்ணல, ஆராதிக்கல, உன்னுடைய பிரச்சனை தான் பார்த்தேன், கர்த்தரை துதிக்க மறந்துட்டேன். அதை கூட கர்த்தர் மன்னிச்சு உன் பாவத்தை எல்லாம் மன்னிச்சு உன் மீறெல்லாம் மன்னித்து என்ன பண்ணாரா கர்த்தர் இன்று 2025 கொண்டு போய் சேர்க்க போறார். அதுக்காக நீங்க நன்றி செலுத்தணும். பாவத்தை மன்னித்துக்காக நன்றி செலுத்தணும். பாவம் செய்யாத ஆட்கள் யாரும் இல்லைங்க, எல்லாமே பாவி. ரெண்டாவது பாக்குறோம், நமக்கு நோய் வரலை. நம்மளோட இருக்கிற இருந்தவங்க எத்தனை பேர் நோய் வாய்ப்பட்டு செத்துட்டாங்க. நமக்கும் நோய் வந்திருக்கலாம். ஒரு ஜுரம்னு வச்சுங்களேன், அந்த ஜுரத்தை கூட போக்குறது யாரு? தேவன் தானே. 103ஆம் சங்கீதத்துல 3 வாசிக்கிறோம், அவர் உன் அக்கிரமங்கள்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கினார். ஒரு அலையிலையா சொல்லலாமா? அதுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் நன்றி செலுத்தணும், கர்த்தருக்கு சோத்திரிக்கம் பண்ணணும். அது மாத்திரம் உன் பிராணன் அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால் இரக்கத்தினால் முடிசூட்டினார். உன் நன்மையினால் உன் வாழையை திருப்தியாக்கினார். தாவீதுக்கு ஒரு சமயம் வியாதிப்பட்டு போய்விட்டார். சங்கீதம் 30ஆம் சங்கீதத்துல வியாதிப்பட்டு போயிட்டார். என்னை குணமாக்குன்னு கேட்கிறார். அந்த வியாதியிலிருந்து விலக்கி காத்தாராம் தேவன். அதனால்தான் இந்த நன்றிக்காக இந்த 103ஆம் சங்கீதத்தை எழுதுறார். நம்முடைய வாழ்க்கையில வியாதி இருந்திருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம், எல்லாவற்றையும் ஒடுக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் நம்மளை நீக்கி இன்றைக்கு முடிசூட்டி இருக்கிறார். இதை விசுவாசித்து சோத்திரமாக தான் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி நீ முடிசூட்டி கொல்லப்பட முடியும். நன்மையினால் முடிசூட்டி கொல்லப்பட முடியும். ஒரு அலையிலையா செல்லலாமா? ஆகையினால இது துதிக்கிற நேரமாய், இந்த வருஷத்துக்கு கடைசியில துதிக்கிற நேரமாய் கொள்ளும். அங்க பாருங்க, சங்கீதம் 103ல சொல்றாங்க பாருங்க, யாரெல்லாம் துதிச்சாங்களா? தூதர்கள் துதிச்சாங்களாம். அதுக்கடுத்து சேனைகள் துதிச்சான். சேனைகள் என்ன? தூதர்களோட சேனை, வான சேனை, மனுஷர்கள் சேனை, மூன்று சேனைகளும் அவரை துதிக்கிறான். அதுக்கு உதாரணம் 148ஆம் சங்கீதம்.
காடுகளே, மலைகளே, கர்த்தர், அதாவது தேவ தூதர்களே, மனுஷன் எல்லாம் கர்த்தரை துதிங்கள். 148ஆம் சங்கீதத்தை வாசிச்சு பாருங்க. ஆக தேவனுக்கு பிரியமான, ஏன் அவரை துதிக்கணும்? அவர்தான் ராஜா. 103ஆம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், 19ஆம் வசனம், கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார், அவருடைய ராஜரிகம் சர்வத்தையும் ஆளும். அவர் அல்பா ஒமேகா, அவர் இருந்தவர், இருக்கிற, வருகிற சர்வ வல்லவர் தேவன். அவர் எல்ஷடாய் தேவன், அவர் பரிசுத்தர் இல்லையா? அவருடைய ஆட்சி தான் நடக்குது, அவர் ஆட்சியில் நம்ம இருக்கிறோம். அதனால கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடியால் அவரை நான் சோத்தரிப்பேன், அவர் துதிப்பேன் என்று தாவீது பாடினார். ஆக தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையில எல்லா கோபங்கள், சாபங்கள், மற்றவருக்கு விரோதமாக பேசின வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாம் ஒப்பு கொடுக்கலாம். உள்ளத்தின் ஆழத்தில் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைக்காக அவரை இந்த வருஷத்துல கடைசியில நம்மளை சோத்திரம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் பண்ணாதான், உள்ளத்தின் ஆழத்தில் ஸ்தோத்திரம் பண்ணாதான் நீ புது ஆண்டுல கடந்து போக முடியும். அதனால்தான் என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்ரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதிரு. தாவீதுக்கு அந்த உணர்வு இருந்து துதிச்சார். நீங்க எப்ப துதிக்க போறீங்க? இன்றைக்கும் நாளைக்கும் வருஷத்தின் முடிவு கடைசி நாள். குடும்பமாக சேர்ந்து கர்த்தரை துதிங்கள், தேவாலயத்தை கடந்து போங்கள், புதிய ஆண்டிலே வாக்குத்தத்தத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், புதிய சிருஷ்டியை மாறுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், உங்கள் வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், உங்கள் ஊழியங்கள், வருமானங்கள், உங்கள் திருமண காரியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.